ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு பிள்ளையே, ஆபத்து செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வரும் பொழுதெல்லாம் அதை நீ கேட்டாய். இப்பொழுது உனக்கான வெற்றி செய்தியோடு உன் அப்பா நான் வந்துள்ளேன். இதை கேட்காமல் சென்று விடாதே தங்கமே. சில சமயங்களில் உனக்கு நான் நல்ல விஷயங்களை, சந்தோஷமான விஷயங்களை நடக்கப் போகிறது என்று முன்கூட்டியே கூற வரும் பொழுதெல்லாம் நீ என்னை புறக்கணித்து விடுகின்றாய். ஆபத்து நேரும் பொழுதும் அதை உன் முன்கூட்டியே தெரிவுபடுத்துவதற்காக வந்த பொழுதிலும் என்னை நிராகரிக்கின்றாய். இப்பொழுதாவது இதை கேட்டுவிடு தங்கமே. உனது சூழல் நிச்சயமாக மாற்ற உன்னால் தான் முடியும். சிலர் அதில் பொறுப்பேற்காமலும் சிலர் அதை புரிந்து கொள்ளாமலும் நீ எங்கே பிறந்தது தெரியாதா, உன் வீட்டை மறந்து விட்டாயா என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் சொல்வது உன்னை தடுக்க அல்ல, உன்னை தூக்கி செல்லத்தான். கனவு காணாதவர்களின் வீட்டிலிருந்து எழுந்து கனவாக மாறுவது உன்னுடைய வெற்றி. பிறர் உன்னை குறை சொன்னால் கூட பதில் சொல்லாதே, உன் சாதனை தான் அதற்கான பதில். நீ வேறு ஒருவரின் நிழல் இல்லை, நீ முருகனின் அருள் நிறைந்த பிள்ளை. எதற்கும் பயப்படாதே, உன் நடைபாதை யாராலும் நிறுத்த முடியாது. வளர்ச்சி என்பது ஒரு விதையின் பயணம் போன்றது. அது மழையையும் வெயிலையும் காற்றையும் கடந்து தான் மரமாக உயர்கின்றது. அதுபோல உன் வாழ்க்கையும் ஒரு தொடர்ந்த படம். வேகமாக ஓடுவதே வெற்றி அல்ல, தோய்வில்லாமல் ஓடுவதுதான் முன்னேற்றத்தின் ரகசியம். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக நீ மாறுகின்றாய். உன் சிந்தனைகளை வளர்த்து கொள்கின்றாய், உன் மனம் பலப்படுத்துகின்றாய். நம்பிக்கையுடன் தொடர்ந்து செல் தங்கமே, நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் முயற்சி ஒரு நாளும் வீணாகாது. நேரம் வரும்பொழுது உன் ஒளி இந்த உலகத்தை தழுவும். உன்னிடமிருந்து விலகி சென்றது, உன்னை விட்டு விலக்கி கொண்டது எல்லாம் இழப்பு அல்ல. அது உன் வாழ்வில் ஒரு புதிய அருளின் கதவை திறக்கும் முன்னுரை. இன்று நீ அனுபவிக்கும் வலி, துரோகம், தனிமை இவையெல்லாம் இன்னும் உன்னை வலிமையாக்கும். தீயில் வடிகட்டப்பட்ட பின்புதான் பொன்னாக மாற்றும். பழிவாங்கும் எண்ணத்தை விட்டுவிடு தங்கமே. காலம்தான் நீதியின் வாள். அது தாமதித்தாலும் தப்பாது. நீ உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. இருளான இரவுகள் முடிவில் விடியலை காணும். உன் கண்ணீர் ஒரு நாள் சிரிப்பாக மாறும். உன்னை துன்புறுத்தியவர்களுக்கு, உன்னை விட்டு சென்றவர்களுக்கும் பதில் சொல்வது நீ அல்ல, அது காலமும் கந்தனும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு.
உன் வாழ்வில் வரப்போகும் நிம்மதி இன்றைய வலியை விட நூறாயிரம் மடங்கு ஆழமாகவும் அழகாகவும் இருக்கும். அது என் பிள்ளையான நீ அனுபவித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். வலிகள் அனைத்தும் மறந்து போகும். நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியின் உச்சத்தை அடைவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.